Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் coimbatore ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textile தாங்க வந்திருக்கோம். ஸோ Shiva Textile open பண்ணி நியர்லி பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதமே ஆக போகுதுங்க. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே தாங்க இருக்குது. நான் அப்பப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் போட்டு காட்டுவேன், கூட்டத்தை க்ரௌட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி காட்டுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டம் இன்னும் இருக்குங்க. அதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா எப்போவுமே இவங்ககிட்ட ஆஃபர் இருக்கிறதாங்க மெயின் ரீசன். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 365 டேஸும் ஆஃபர் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே சூப்பராக இருக்கிறதுனால மட்டும்தாங்க இன்னமும் இந்த கூட்டம் அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டே இருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் அல்ல முகூர்த்தம் அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தாங்க கூட்டம் அலமோதும்னு சொல்லலாம். பட் நம்ம Shiva Textileல பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னைக்கு வந்தாலும் சரிங்க, இந்த கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் நான் பார்த்த உண்மையே அதுதாங்க. அதுதான் நான் உங்களுக்கு அடிக்கடி ஷார்ட்ஸாக போட்டு காமிச்சிட்டே இருக்கேன். கூட்டம் வந்துட்டே தாங்க இருக்காங்க. இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா டேஸுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வந்தாலும் உங்கள் சூப்பரான சாரீஸ் எல்லாமே ஆஃபரில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாதிங் மட்டும் இல்லைங்க, அதை தவிர இன்னும் நிறைய household items, footwears, fancy items, அப்புறம் பெட்டிங்ஸு, அந்த மாதிரி, அப்புறம் ஃபுட் மேட், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஃப்ளோரும் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்கள் வந்து எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். நியூ ஷாப் அப்படிங்கிறதுனால நிறைய ட்ரெண்டியான கலெக்ஷனும் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கு நானே கேரண்டி கொடுப்பேன் உங்களுக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான daily wear and office wear சாரீஸுங்க. ஏன்னா இப்போ வரப்போறது பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன், நிறைய சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். நீங்க ஆஃபீஸ் கோயிங்காக இருந்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி சீக்கிரமா காயணும் அப்படின்லாம் நினைப்பீங்க. அந்த மாதிரி சாரீஸை நம்ம பார்க்க போறோம். அதுவும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஜஸ்ட் 175லேருந்தே நம்ம பார்க்க போறோம். நிறைய சாரீஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. ஸோ கண்டிப்பா நம்ம Shiva Textileல வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறதே பியூட்டிஃபுல்லான சீ கிரீன்ல ஒரு சாரீ ஓப்பன் பண்ணியே நம்ம பார்க்கலாம். ஸோ அழகான சீ கிரீன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 185 ரூபாய் மட்டும்தாங்க. வெறும் 185 மட்டும்தான், சான்ஸே இல்லை. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த சாரீ நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா யாருமே வந்து இது ஒரு 185ஆன்னு கேட்கவே மாட்டாங்க. மினிமம் ஒரு 350 ரூபா 400 ரூபாயான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான சாரீங்க. கலருமே அழகா டீசெண்டாக இருந்தது. வேர் பண்ணா அவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி அடுத்து நீங்க பாக்குறதும் அழகான ஒரு கிரீனுங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளூரசன்ட்லேயே மைல்டு கிரீன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிரீன்ல டார்க் கிரீன்ல உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க்ஸ் கொடி பேட்டர்ன்ல போட்டிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க, நல்லா வைப்ரண்டாவும் இருக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வாஷ் பண்ணி யூஸ் பண்ணா நல்லா இருக்கு. முக்கியமா வெயிட்லெஸ்ஸா இருக்குங்க. ஜீரோ மெயின்டெனன்ஸ், நீங்க அயன் கூட பண்ண வேண்டாம், ஃபேட் ஆகாது, கலர் போகாது. சூப்பரான சாரீஸுங்க நிறைய இருக்கு. நம்ம Shiva Textileல வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். சாரீ ஃபுல்லா பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு டார்க் கிரீன்ல உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது க்ரஷ் மெட்டீரியலுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப லைட் வெயிட், அப்படியே ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். செம்ம சூப்பராக இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 185க்கு சான்ஸே இல்லை. நீங்கள் எந்த ஷாப் போனாலும் வாங்கவே முடியாதுங்க.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் எனக்கு வந்து விடவே மனசு வரலாங்க. யாருக்காவது எடுக்கலாமா அப்படியெல்லாம் நான் பார்த்து பார்த்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது க்ரஷ் மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் பார்க்குறோம். வைப்ரண்ட் எல்லோ கலர், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். ஸோ அதையும் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா வைப்ரண்ட்டான கலெக்ஷன். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். பிளெயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ரெட் கலரில் அழகான ஃப்ளாரல் ஒர்க்கு அட்டகாசமாக இருக்குங்க. சாரி சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நல்ல அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பிளவுஸோட தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 185 தாங்க. 185 ரூபாய் மட்டும்தான். யோசிச்சு பாருங்க. ஸோ இன்னைக்கு காட்டுற எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் நான் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பியூட்டிஃபுல்லான பீச் கலரில் பார்க்குறீங்க, செமையாக இருக்குது. அடுத்தது பாருங்கள் ரெட்டு, அப்புறம் ப்ரௌன் கலர், ரொம்ப நல்லா இருக்குங்க. சாரீஸ் எல்லாம் ரொம்ப டீசெண்டாக இருக்குங்க. கம்மி ப்ரைஸுங்கிறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப சுமாராக இருக்குமோ, இதெல்லாம் வேர் பண்ண முடியாத அளவுக்கு ஸோ ரொம்ப சுமாராக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. நிஜமாவே சொல்கிறேன், இந்த சாரீஸ்லாம் 185 ரூபாய்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்கவும் முடியாது. இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் நிஜமாவே இந்த சாரீஸ் எல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நீங்களே வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நீங்கள் பிங்க்ல வந்து ஒரு க்ரஷ் மாடல் சாரி பார்க்குறீங்க, பேபி பிங்க்ல. இதுவும் 185க்கான கலெக்ஷன் தான். சூப்பராக இருக்குது. நல்ல உங்களுக்கு பேபி பிங்க்ல பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த 185ங்கிற ரேஞ்சை பார்த்தோன்னா நிஜமா எனக்கே டவுட் வந்துச்சுங்க. ஒரு வேளை ப்ளவுஸ் இல்லாமல் கொடுக்குறாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட டவுட்காக கேட்ட உடனே அந்த பொண்ணு ஃபுல்லாக பிரிச்சே காமிச்சிச்சு. பாருங்கக்கா, ப்ளவுஸ் இதில் அட்டாச்சாக இருக்குன்னு சொல்லி காமிச்சிச்சு. ஸோ அந்த டாட்ஸ் போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, அதுதாங்க உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஸோ ப்ளவுஸ் அட்டாச்சு சாரியே உங்களுக்கு 185க்கு கொடுக்குறாங்க. செம்மையா இருக்கு. சாரியோட கலர் பாருங்க, சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. வெறும் 185 ரூபாய் மட்டும் தாங்க. செம்மையா இருக்கு. ரொம்ப வெயிட்லெஸ்ஸான சாரி முக்கியமா. ஸோ வேர் பண்ண கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் கிரீன் வித் ஃப்ளோரசன்ட் கிரீனுங்க. அட்டகாசமா இருக்கு சாரி. பாத்தீங்கன்னா தெரியும் அந்த மெட்டீரியல் குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒரு ஷிஃபான் மாதிரி ஒரு டைப்ல இருந்தது. அடுத்து நீங்க பாக்குறது ஸ்கை ப்ளூ வித் ஒயிட் டிசைன்ல பாக்குறீங்க. சூப்பரா இருக்குங்க. இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி பிரைஸ்ல இருக்க சாரீஸ் தாங்க. அடுத்து நம்ம பாக்குறது ரொம்ப வைப்ரண்டான சில்லி ரெட்ல அழகான ஒரு சாரி பாக்குறீங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஜார்ஜெட் சாரீங்க. ஸோ வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலேயே உங்களுக்கு கிரேப் மெட்டீரியல் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது கிரேப்ல இருக்க ஒரு சாரி தான் பாக்குறீங்க. அழகா சில்லி ரெட்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஃபிளாரல் ஒர்க்ல இருக்கு. நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல ஒரு சாண்டல் கலர்ல ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ஸ் அழகா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 250 ருபீஸ் மட்டும் தாங்க. செம்மையா இருக்கு. இது வந்து கிரேப் மெட்டீரியல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது. ஸோ வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா ஏஜ் குரூப்ஸும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவேன். சூப்பர்வா இருக்கு, ரொம்ப அழகா இருக்குங்க. இதோட இந்த பிரைஸுக்கு அதாவது வெறும் 250 ரூபாய்க்கு நிஜமா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி தாங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான நேவி ப்ளூ சாரீ. ஃபுல்லாக உங்களுக்கு அதில் கொடி பேட்டர்ன் போட்டிருக்காங்க மல்டி கலரில். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் சாரீ தாங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சாரீலாம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிற ஒரு காம்பினேஷன், பிடிக்கிற ஒரு கலரில் ரொம்ப அழகான ஒரு சாரீங்க. ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 249 மட்டும்தான். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஹையஸ்டே 249 தான் பார்த்துருக்கோம். அது நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது 185க்கான சாரீஸ் பார்த்தோம். அப்புறம் 199ல 1 or 2 saris பார்த்தோம். இப்போ 249க்கு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Dailywear ஆஃபீஸ் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த சாரியை பார்த்த உடனே இது ரொம்ப ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைச்சாங்க. இது 180 மட்டும்தான். 180 ரூபாய்க்கு இந்த சாரீ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ரொம்ப டீசென்டான ஒரு கலெக்ஷனுங்க. அழகா மஸ்டர்ட் கலர்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, ஜார்ஜெட் சாரீ, அட்டகாசமா இருக்கு. இதை விட கம்மியா கூட நான் சாரீஸ் எல்லாம் பார்த்தேங்க. அடுத்தது பாருங்க, கிரேப் சாரீ, அழகான ஒரு பர்பிள் கலர், பர்பிள் வித் பிங்க்ல அழகா பார்டருக்கு வந்து பேரட் கிரீன்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதோட பிரைஸ் பாருங்களேன், இது வந்து 249ங்க. ஸோ கிரேப் சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 249க்கு வச்சிருக்காங்க. ஜார்ஜெட் சாரி, அப்புறம் சிந்தட்டிக் சாரீஸ், பூனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199, 185 இதில் வச்சிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன் பாருங்களேன். நல்ல ஒரு டார்க் பர்பிள் வித் நல்ல பேரட் கிரீன்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. அதான் ஜஸ்ட் ஒரு ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க, செம்ம சூப்பராக இருக்கு. நல்ல வைப்ரண்டான காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேரட் கிரீன்ல வரும். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 249ங்க, 249 ருபீஸ் தான். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. வெறும் 249 ரூபாய்க்கு ரொம்ப வைப்ரண்டான கலெக்ஷன்ல சூப்பரான ஒரு சாரி, நல்ல லாங் லைஃப் வர மாதிரி ஒரு சாரீங்க. அட்டகாசமா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பார்க்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் கிரீன் சாரீங்க. டார்க் கிரீன்ல நேவி ப்ளூல டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. ஸோ பாருங்க, இதெல்லாம் நீங்க வந்து 250 ரூபா இல்லை 185 ரூபா இந்த ரேஞ்சில் எடுக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. தாராளமாக நீங்க அப்படியே கண்ணை மூடிட்டு பிக் பண்ணலாம். நான் ஆக்சுவலாக ரேண்டமாக தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப செலக்டிவாக கூட எடுக்கல. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா என் கைக்கு வந்த எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அழகாவே இருந்தது. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மல்டி கலர் சாரீங்க. இது பாருங்க, க்ரீன், ரெட்டு, அப்புறம் எல்லோ <clears throat> அப்படின்னு நிறைய கலர் காம்போல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. ஸோ அடுத்து பாருங்க, பிங்க்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான வைப்ரண்டான சாரீ பாருங்களேன், சூப்பராக இருக்கு. நிறைய சாரீஸ் இருக்குங்க, அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அந்த பிங்க்ல பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் ஃப்ளாரல் ஒர்க் ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப அழகான ஒரு மைல்ட் ஷேட்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. ரொம்ப அழகா இருக்குடா. ஒரு மாதிரி மைல்டு பீச்சில் உங்களுக்கு ரெட் கலர்ல ஃப்ளாரல் ஒர்க்கு அட்டகாசமா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பக்கத்துல இன்னொருத்தவங்க ரெட் சில்லி ரெட்ல பிளாக்ல டிசைன் பண்ண மாதிரி ஒரு சாரீ வாங்கினாங்க. அவங்க அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. அதான் சரி ஒரு கிளிப்பிங் எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. வைப்ரண்ட் சாரீ. இன்னும் இதில் முக்கியமான விஷயம் இது மெட்டாலிக் ஷிஃபான் சாரீங்க. ஸோ இது கொஞ்சம் வந்து காஸ்ட் வேறு காஸ்ட் வரும், வேறு இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நேரில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அகெயின் நம்ம இந்த பீச் கலர் சாரிக்கு வருவோம். இது பார்த்தீங்கன்னா 199 மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. சான்ஸே இல்லை, நிஜமாக 199க்குலாம் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். 199 எனக்கு 185க்கே நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். சூப்பராக இருக்குது. நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் நீங்கள் வந்து வீக் டேஸில் வரதை விட வீக்கெண்ட்ஸில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செம்மையான ஆஃபர்லாம் இருக்குங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ். நான் சொன்ன மாதிரி 180, 185க்குலாம் தனியாக ஒரு பாஸ்கெட்டே போடுவாங்க. அது ஃபுல்லாகவே அந்த மாதிரி வைப்ரண்ட் கலெக்ஷன் இருக்கும். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃபேண்டா கலரில் வைப்ரண்ட்டாக இது பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான கலெக்ஷனுங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு மாதிரி ஜரி பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரியும். வாலண்டியராகவே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா வாலண்டியராகவே உங்களுக்கு சாரீஸ் எடுத்து காமிச்சாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பரான சாரீஸ் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து Shiva textile விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் எக்கச்சக்கமான சாரீஸ் வந்து குமிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த பியூட்டிஃபுல்லான அழகான சாக்லேட் ப்ரௌன் சாரீங்க. சாக்லேட் ப்ரௌனில் உங்களுக்கு ஃபேண்டா கலர் பார்டர் போட்ட மாதிரி சாரீ. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ சாரீ ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங் எடுக்கலாமேன்னு அப்படி காமிச்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. இதே மாதிரி நம்ம பிங்க்ல கூட பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய சாரீஸுங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்ம Shiva textiles இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகான ஒரு ஜரி ஒர்க் கூட பாடி ஃபுல்லாகவே வந்துட்டு இருக்கும், ரன்னிங்கில் வந்துட்டு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர் சாரீங்க. ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூவில் பிளவுஸ் வச்ச மாதிரி அழகான ஒரு சாரீ, ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 199 மட்டும் தான். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அழகான ஃப்ளாரல் ஒர்க்ல அட்டகாசமான சாரீ. ஸோ இந்த மாதிரி சொன்னா சொல்லிட்டே போலாங்க. அவ்வளோ சாரீஸ் அப்படியே குமிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. நல்லா வைப்ரண்டான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்துட்டே இருக்குங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவை Shiva textile வந்து விசிட் பண்ணி பாருங்க, அப்படியே அள்ளிட்டு போயிடுவீங்க. ஆல்ரெடி இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்கு. நிறைய அள்ளிட்டு தான் போறாங்க. ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் 4 சாரி 5 சாரி வாங்கிட்டு போறாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் க்ரீனில் உங்களுக்கு லீஃப் மல்டி கலர்ல லீஃப் பேட்டர்ன் போட்ட மாதிரி சாரி. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிளெயின்ல உங்களுக்கு டார்க் க்ரீன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. சான்ஸே இல்லைங்க, வைப்ரண்டான சாரிங்க, அட்டகாசமா இருக்கு. ஸோ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். எங்கே வாங்கினதுன்னு கேட்பாங்க. ஜார்ஜெட் சாரிலேயே பார்த்தீங்கன்னா விதவிதமான சாரீஸ் வச்சிருக்காங்க. ஸோ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.